Kungumam T V ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்தியாவின் அழகிய மாநிலமான ஒடிசாவிலிருக்கும் மிகப் பழமையான ஐந்து ஆலயங்களைப் பற்றி நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். முதல் ஆலயம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பூரி ஜகந்நாதர் ஆலயம். ஜகந்நாதர், பாலபத்ரர், சுபத்திரை ஆகிய மூன்று தெய்வங்களும் இங்கு அருள் பாலிக்கிறார்கள். இந்த ஆலயம் மரத்தால் செய்யப்பட்ட திருவுருவங்களுக்கு பெயர் பெற்றதாகும். ஒவ்வோர் ஆண்டும் இங்கே ரத யாத்திரை என்னும் பெரிய விழா நடைபெறுகிறது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் ரதத்தை கயிற்றால் இழுத்துச் செல்வதை பார்ப்பது மிகவும் அற்புத காட்சியாகும். இங்கு அளிக்கப்படும் மகா பிரசாதம் ஜகந்நாதரின் நேரடி அருளாகவே பக்தர்களால் நம்பப்படுகிறது. இரண்டாவது புவனேஸ்வர் லிங்கராஜா ஆலயம். இது மிகத் தொன்மையான ஒரு சிவன் ஆலயமாகும். இங்கே அருள் புரிபவர் ஹரிஹரர், அதாவது விஷ்ணுவும் சிவபெருமானும் இணைந்து காட்சி தரும் தெய்வீக வடிவம். புவனேஸ்வர் நகரில் ஏராளமான ஆலயங்கள் இருக்க காரணம் இந்த லிங்கராஜா ஆலயம்தான். எனவே மக்கள் இதை நகரத்தின் இதயமாக போற்றுகிறார்கள். இந்த முதன்மை ஆலயத்தைச் சுற்றி நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறிய கோயில்கள் காணப்படுகின்றன. மூன்றாவது ஆலயம் கோனார்க் சூரியர் கோயில். இது ஒரு சாதாரண கோவில் அல்ல, மிகப் பிரம்மாண்டமான கல் ரதம் போல கட்டப்பட்ட ஒரு கலை அதிசயம். இந்த ஆலயம் யுனெஸ்கோ உலக பாரம்பரியச் சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள இருபத்து நான்கு கல் சக்கரங்கள் காலச்சக்கரத்தையே குறிக்கின்றனவாம். ஒவ்வொரு சக்கரத்திலும் மிக நுணுக்கமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்ற வரிகளுக்குச் சான்றாக இந்த ஆலயம் முழுவதும் சிற்பங்களால் நிறைந்திருக்கிறது. நான்காவது ஆலயம் ராஜாராணி ஆலயம். இது புவனேஸ்வர் நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில் பிரத்யேகமாக சிவப்பு கல்லைக் கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஆலயம் முழுவதும் யோகினி, தேவதைகள், காவலர்கள் உள்ளிட்ட அழகான சிற்பங்களை நாம் தரிசிக்க முடியும். ஒவ்வோர் ஆண்டும் இங்கு நடைபெறும் ராஜாராணி இசை விழா ஒடிசாவின் ஒரு முக்கியமான கலாச்சார நிகழ்வாக போற்றப்படுகிறது. ஐந்தாவது ஆலயம் முக்தேஸ்வர் ஆலயம். இதுவும் புவனேஸ்வர் நகரத்தில்தான் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் அளவில் சிறியதாக இருப்பினும் இதன் பிரதான நுழைவாயிலான தோரண வாயில் இந்தியாவின் மிகச் சிறந்த கல் வேலைப்பாடுகளில் ஒன்றாகும். இங்குள்ள சிவன் மோட்சமளிப்பவர் என்று போற்றப்படுகிறார். அமைதி, தியானம் மற்றும் பரிசுத்தமான தெய்வீக சக்தியை நாடும் மக்களுக்கு இது மிக பொருத்தமான புனிதத் தலமாக விளங்குகிறது. Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் Kungumam Tv ஆன்மீக அன்பர்களுக்கு எங்கள் நன்றியும் வணக்கமும்.